டைட்டானிக் காதல் போல என் காதல் மூழ்காதப்பா, இது டைட்டான காதலப்பா, ரொம்ப வெயிட்டான காதலப்பா. புதைய தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், அந்த தேவி தேட்டரில் தினம் தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா, சாந்தி கமலா பத்மா ஜெயந்தி Praveena மகா சசி கலை எம்ம ராகினி ரோகிணி ரூபிணி ருக்மணி கேட்டு சொல்லடி கிருஷ்ணவே. உதய தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், அந்த தேவி தேட்டரில் தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா, அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா, சாந்தி கமலா பத்மா ஜெயந்தி எம்ம ராகினி ரோகிணி ரூபிணி ருக்மணி கேட்டு சொல்லடி கிருஷ்ணவே. உதய தேட்டரில் என் இதயத்தை தொலைச்சேன், அந்த தேவி தேட்டரில் இதனை தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா. கண்ட கண்ட பெண்ணையெல்லாம் காதலித்த தப்பப்பா, கண்ணுக்குள்ள மனம் துடைக்குது கண்டுபிடிக்கணுங்க அப்பப்பா. முதல் முதல் சந்திப்பில் முத்தமிட தப்பப்பா, தோடாம தள்ளி இருந்து தப்பிக்க வைக்கணும் அப்பப்பா. ஓ நெஞ்சில் என்ன வலி இருக்கும் நேரே சென்று நீயே சொல்லு. அஞ்சாறு வர வர அஞ்சு மீட்டர் தள்ளி நில்லு. சந்தர்ப்ப நேரம் போது கலந்த மொத்தங்கள். தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா, தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா. உதயத்தை தெருல என் இதயத்தை தொலைச்சேன், அந்த தேவி தெருல தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா. காதல் ஒரு தப்பு இல்ல, இளமீறல் ஆகாது, பூமியில ஃபுட்பால் ஆட நிலா கேட்க கூடாது. முறையுள்ள காதல மூடி வைக்க கூடாது, தங்க கிளி பறந்த பின்னே தாடி வைக்க கூடாது. ஓ நெஞ்சில் என்ன வழி இருக்கோ நேரே சென்று நீயே சொல்லு. அஞ்சாறு வர வர அஞ்சு மீட்டர் தள்ளி நில்லு. சந்தர்ப்ப நேரம் போது ஜம்கலத்தை மொத்தம் தேவி கலவா இல்ல தேவி பாலவா, ஏ தேவி கலவா இல்ல தேவி பாலவா. வாய மூடாதே திறந்தா வாய மூடாதே, வாய மூடாதே திறந்தா வாய மூடாதே. ஜானி வாலிய கிளிகாடி காரா பூண்டி அது முட்டை பச்சை திண்டு அது எந்திரிச்சு வாண்டி. நான் வெள்ளை கலர் சட்டை அவ சத்து நவு முட்டை நம்ம சொன்ன பிகர்கிட்ட எப்ப ஸ்கூலுக்கு போறத விட்ட. வாய மூடாது திறந்தா வாய மூடாது, வாய மூடாது திறந்தா வாய மூடாது. தலைவா அது மேல விழுந்துடாது, எங்களை தள்ளி போய் ஆடுங்க. நாலாம் கிளாஸ் படிக்கும் போது காதலிச்சேண்டா, அஞ்சாம் கிளாஸ் அர்ச்சனா கிட்ட லவ் சொன்னேன்டா, தேன் மிட்டாய் பருப்பு எல்லாம் வாங்கி தந்தேன்டா, அதை வாங்கி தின்னுட்டு போயிட்டா நான் சொல்லிட்டு. நாலாம் கிளாஸ் படிக்கும் போது காதலிச்சேன்டா, அஞ்சாம் கிளாஸ் அர்ச்சனா கிட்ட லவ் சொன்னேன்டா, தேன் மிட்டாய் பருப்பி எல்லாம் வாங்கி தந்தேன்டா, அதை வாங்கி தின்னுட்டு போயிட்டா குண்டான்னு சொல்லிட்டு. ஏ சின்ன பொண்ண லவ் பண்ணா அண்ணான்னு தான் சொல்லுது, பெரிய பொண்ண லவ் பண்ணா தம்பின்னு தான் சொல்லுது. என் கூட படிக்கும் பிகர லவ் பண்ணா, என் கூட படிக்கும் பிகர லவ் பண்ணா, எங்க ஐயா சீதாவத்தான் லவ் பண்றேன்னு சொன்னா. என் கூட படிக்கும் பிகர லவ் பண்ணா, எங்க ஐயா ஸ்ரீநாத்தான் லவ் பண்றேன்னு சொன்னா. வாய மூடாதே திறந்தா வாய மூடாதே, வாய மூடாதே திறந்தா வாய மூடாதே. கண்ணாட கண்டா நீயும் பின்னால மறையிற கற்பகமே கொஞ்ச நில்லம்மா, அடி கனகாம்பரமே காதல் சொல்ல வந்தேன் நானம்மா. மொட்டான மொட்டே வேர் காட்டு ரோசா மொட்டே மோசம் பண்ணாடுன்னு நீ நினைக்கிற, தோசப்பட்டு போகும் முன்னா ஒதுங்குற சிட்டான சிட்டேயே சிங்கார காதலியே செப்பால செஞ்சது போல் இருக்கிற சேர்ந்து வாழ ஆசைப்பட்ட மறுக்கிற மருதாணி சகப்பழகனா தொட்டு பார்க்க ஆசைப்பட்டேன். மகராசி உங்ககிட்டதான் மனசு விட்டு கேட்டு போட்டேன். சொல்ல தயக்கம் ஏனம்மா போவே உன்ன சுத்தம் தேனி நானம்மா. கண்ணால கண்டா நீயும் பின்னால மறைகிற கற்பகமே கொஞ்சம் இல்லம்மா. அடி கனகாம்பரமே காத சொல்ல வந்தேன் நானம்மா. முட்டான மொட்டே காட்டு ரோசா மொட்டே மோசம் பண்ணுவாடுன்னு நான் நினைக்கிறேன். மோசப்பட்டு போகும் முன்னா ஒதுங்குற சிட்டான சிட்டே சிங்கார காதலியே செப்பால செஞ்சது போல் இருக்கிற சேர்ந்து வாழ ஆசைப்பட்டா மறுக்கிற மருதாணி சிகப்பழகனா தொட்டு பார்க்க ஆசைப்பட்டேன். மகராசி உங்ககிட்டதான் மனசு விட்டு கேட்டு போட்டேன். சொல்ல தயக்கம் ஏனம்மா பூவே உன்னை சொத்தோ தேனி நானம்மா. கண்ணாட கண்ணா நீயும் பின்னாட மறையிற கற்பகமே கொஞ்சம் இல்லம்மா. அடி கனகாம்பரமே காதல் சொல்ல வந்தேன் நானம்மா. போட்டண்டா கையில ஆஞ்சி களிமண்ண சிமிழில உருட்டி நாங்கெல்லாம் சிவனோட புள்ள தப்பு ஏதோ செஞ்சது இல்ல. அட்டி போடு அட்டி போடு அட்டி போடு அட்டியில சிமிழிய தட்டி போடு. சார்பான புள்ளி கூட அட்டி போடு, ரொம்ப ராங்கான புள்ளிங்களை தட்டி போடு. வாசனை வாசனை டம்ம வாசனை அத மோந்தா யோசனை பாலு பாங்கு காய்ச்சன குச்சட்டு தனியா பேசன. போட்டண்டா கையில களிமண்ண சிமிழில உருட்டி நாங்களா சிவனோட புள்ள தப்பு எது செஞ்சது இல்ல. அட்டி போடு அட்டி போடு அட்டி போடு அட்டி இல்ல சிமிழிய தட்டி போடு. சார்பான புள்ளி கூட அட்டி போடு, ரொம்ப ராங்கான புள்ளிங்களை தட்டி போடு. வாசனை வாசனை டம்ம வாசனை அத மோந்தா யோசனை பால் பாங்கு காய்ச்சன குச்சட்டு தனியா பேசன.
போட்டண்டா கையில களிமண்ண சிமிழில உருட்டி நாங்கெல்லாம் சிவனோட புள்ள தப்பு எது செய்தது இல்ல.
ரகரகமா மாலுடா சீலாவதி தூளுடா, எவ்வளவு பெரிய சடையா இருந்தாலும் ரசிக் பண்ணா தூளுடா. ரகரகமா மாலுடா சீலாவதி தூளுடா, எவ்வளவு பெரிய சடையா இருந்தாலும் ரசிக் பண்ணா தூளுடா. பேருக்கு தான் இது கீழே ஒரு தடவை வச்சு பாரு, கிசாவுல வீட்டுக்கு போனா குண்டா நிறைய இடிப்ப சோற. ஒட்டக்கம்ப வரவதுக்கு அத பீடியில போட்டு முறுக்கு, ஒட்டக்கம்ப வரவதுக்கு அத பீடியில போட்டு முறுக்கு. நைட்டெல்லாம் தூங்கல வெளிச்சம் வாங்கல சிட்டொன்னு மாமாட்டில. நைட்டெல்லாம் தூங்கல வெளிச்சம் வாங்கல சிட்டொன்னு மாமாட்டில. வாசனை வாசனை கம்மு வாசனை அத மொந்தா யோசனை, வாங்க பாலு காசனை குச்சிட்டு தனியா பேசுன. காதலேனும் தேர்வெழுதி காத்திருந்த வானவன் தான் உன் எண்ணம் எண்ணம் ஏட்டில் நீ என்னை பார்த்த போது நானே என்னை நம்பவில்லை, உந்தன் கண்ணை நம்பவில்லை. உண்மை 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 அன்பே உன்மேல் உண்மை, உன்வசம் எந்தன் பெண்மை. ஆமா, இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும் பெண்ணே. மறுபடியும் பாக்குறீங்களா? பாருங்க. இது இருளல்ல அது ஒளியல்ல, இது ரெண்டோடும் சேராத பொன்னேரம். தலை சாயாதே விழி மூடாதே, சில மொட்டுக்கள் சட்டென்று பூவாகும் பெண்ணே. எனக்கு சம்பளமே வேண்டாம், வேண்டாம், சம்பளம் வேண்டாம், யா சம்பளம் வேண்டாம். நான் இப்படியே கச்சேரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்ஸ் மோரா? எதை ஒன்ஸ் மோர்? ஒன்ஸ் மோராம்ல. ஓகே, அப்படி சரி. Once more, once more, once more. எப்படி?
ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர்ல ட்ரிபிள் மோர் இருக்கு உங்களுக்கு. வாங்க. ஆமா. இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் வீழ்ந்ததடி, பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி. இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத வாகம் எது, கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி. நீ ஒன்று சொல்லடி பெண்ணே, இல்லை நின்று கொள்ளடி கண்ணே, எந்தன் வாழ்க்கையே உந்தன் விழி விளிம்பில், இது புரியாதா இது வாழ்வா சாவா? இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்? நியாயமா நியாயமா? நான் தூக்குறேன், இருங்க. ஐயா மைக்க பிடிங்க, நான் பிடிங்க. நான்
ஆ அப்புறம் என்ன? அடே கச்சேரியா என்னடா இது? நான் என்ன செய்வேன்? ஐயோ என்னை விடுங்க எங்க அம்மா.
லைவ் லைவ் வேற ஓடிக்கிட்டு இருக்கு. பாட்டே நான் மறந்துட்டேன். அடிமானே மரகதமே, என் மனசு கேத்த பூஞ்சாரமே, மாம என்னைய வெறுத்த என் மனச சுண்டி ஏ எழுத்த. அடிமானே மரகதமே, என் மனசு கேத்த பூத்தரமே, அடிமானே மரகதமே, என் மனசு கேத்த பூத்தரமே, மாமா என்னைய வெறுத்த என் மனச சுண்டிய எழுத்த, மாமா என்னைய வெறுத்த என் மனச சுண்டிய எழுத்த, அடிமானே மரகதமே, என் மனசு கேத்த பூத்தரமே.
வெட்டி போட்ட நகத்துண்டுதான் வெண்ணிலவா தெரியுதடி. வெட்டி போட்ட நகத்துண்டுதான் வெண்ணிலவா தெரியுதடி. சிக்கு எடுக்கும் சிப்புலதான் மனசு சிக்கி தவிக்குதடி. ஆசை தேடும் அடி அழகே அள்ளி கோடியே ஐ பொன்னான ஒச்சிலையே. அடி அழகே அள்ளி கோடியே ஐ பொன்னான ஒச்சிலையே. என்ன ஆதரவ தரமதுக்க ஆதரவ தரமதுக்க. ஆமரசா அப்படி போய். கட்டி கரும்பே காண குயிலே நல்ல சிரிப்போம் கொள்ளுதடி. ஏ கட்டி கரும்பே காண குயிலே நல்ல சிரிப்போம் கொள்ளுதடி. காத்து கிடக்கு கயறு கட்டி கட்டிக்க நீ இல்லையடி. காலோ கூடுமடி நான் கண்ட கனவோ மலிக்குமடி. நான் கண்ட கனவோ மலிக்குமடி. அடி கண்ணே கருங்குயிலே என் காதல் கனியமுதே. அடி கண்ணே கருங்குயிலே என் காதல் கனியமுதே. காஞ்சி பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே. ஓய் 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 காலமெல்லாம் உன்னை நான் சுப்பேனே. ஓய் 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 தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு. என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
ஆமா ஆமா. அல்லிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, எம்மாவ பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் ஃபேர் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் ஃபேர் லவ்லி போட்டு வந்த ஃபைடர் மேன் அடி. அல்லிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, அல்லிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் ஃபேர் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் ஃபேர் லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி. கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாரடி, நான் கோணி போட்டு தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்புடவன வாழ்க்கையில வந்து போகண்டி, அப்புடவன வாழ்க்கையில வந்து போகண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி. கல்ட்டி கடி பண்டி உசுர கல்ட்டி கொடு பண்டி, கல்ட்டி கடி பண்டி உசுர கல்ட்டி கொடு பண்டி. நீ இப்ப சொல்ல நூறு பேரை சொல்ட்டி அடி பண்டி. பாட்டு பாடவா பார்த்து பேசவா, பாட்டு பாடவா பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நான் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா, பாலிலாவை போல வந்த காலை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா. வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து என்ன இழுக்குது. வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, ஒரு தண்ணி லாரி போல வந்து என்ன இருக்குது. சட்டையெல்லாம் பல பலன்னு தான் இருக்குது, சட்டையெல்லாம் பல பலன்னு தான் இருக்குது, அதுல அச்சடிச்ச வாசகம் தான் என்ன மிரட்டுது. உன் மனசு திருடவே வந்த கள்ளத்தானடி, உன் மனசு திருடவே வந்த கள்ளத்தானடி, என்ன பயமுறுத்தும் கொப்ப எனக்கு வில்லந்தானடி. அல்லிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, அல்லிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் வேற லவ்லி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி.